அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். போகி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறது தான். பழைய தீய எண்ணங்களை விட்டுட்டு பகைமை எண்ணங்களை துரத்தி அடிச்சுட்டு நல்ல தூய எண்ணங்களை உள்வாங்கிக்கணும் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். அதை விட்டுட்டு பழைய வீட்டில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய பொருட்களை எரிங்க அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எதையாவது தீயில போட்டு பொசுக்கித்தான் ஆகணும் அப்படின்னா சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய பொருட்களை விட்டுட்டு உங்கள் மனசை மாசுபடுத்தக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை பொசுக்குங்க. அதாவது தாழ்ந்த உலகியல் ஆசைகளான போக புத்திய ஞானம் என்னும் அக்னியால் எரிக்க வேண்டும். புது ஒளியூட்டும் தைமகளின் வருகைக்கு உங்கள் இல்லமும் உள்ளமும் தூய்மை பெற வேண்டும் என்பதற்காக கொண்டாடப்பட வேண்டியதுதான் போகி. இல்லாமை, இயலாமை, அறியாமை போன்றவற்றை நெருப்பில் இட்டு இந்த போகியை நீங்க கொண்டாடுங்க. அது உங்க வாழ்க்கையை ஒளிரச் செய்யும்.